தோடு காணாமல் போயிடுச்சு. எங்கே தேடியும் அது கிடைக்கவே இல்லை. சூரியனும் மறைய ஆரம்பிச்சிடுச்சு, இருட்டவும் தொடங்கிடுச்சு. எனக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல அரசே. நான் வெறும் கையோட குருக்கு முன்னால் போய் நிற்கிறத விட செத்து போயிடலான்னு நினச்சிட்டு இருந்தேன். அந்த சமயத்தில் ஒரு வெள்ளை குதிரையில் ஒரு பெரியவர் வந்தார். அந்த பெரியவர் என்கிட்ட வந்து விசாரித்தார். நான் நடந்ததை சொன்னேன். சொன்ன உடனே அவர் சிறிது நே கொஞ்ச நேரம் கண்ணை மூடிக்கிட்டு ஏதோ மந்திரம் ஜபிக்கிற மாதிரி நின்றுட்டு இருந்தார். அதுக்கப்புறம் கண்ணை திறந்து பார்த்துட்டு, இன்னும் கொஞ்ச நேரத்தில் நீ தொலைச்ச அந்த பொருள் உன் கைக்கு வந்துடும் அப்படின்னு சொன்னார். அவர் சொல்லி வாயை மூடுறதுக்குள்ளே ஒரு பாம்பு ஒன்று, பெரிய பாம்பு வேகமாக வந்தது. வந்து அவரோட கையில் என்னோடய தோட்டை வச்சுட்டு சரசரன்னு திரும்பி போயிடுச்சு. அவர் புன்னகையோடு அந்த தோட்டை என் கையில் கொடுத்து, இந்தா உன்னோட தோடு, நீ இதை எடுத்துக்கிட்டு இந்த வெள்ளை குதிரையில் ஏறி உன்னோட இடத்துக்கு பத்திரமா போய் சேருன்னு சொல்லிட்டு அவர் வந்த வழியே திரும்பி போயிட்டார். நானும் குதிரையில் ஏறி நேராக குருக்கிட்ட வந்து அவர் கையில் அந்த தோட்டை கொடுத்துட்டு நடந்ததை சொன்னேன். குரு என் முகத்தையும் அந்த குதிரையையும் பார்த்தாரு. பார்த்துட்டு என்ன நடந்திருக்கும்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு. அந்த குதிரையில் வந்தவர் அக்னி தேவன், அந்த பாம்போட பேர் தச்சகன் அப்படின்னு சொன்னார். எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. அதே சமயம் இன்னொரு விஷயமும் சொன்னார். அந்த விஷயத்தை கேட்ட உடனே என் தலையே கிறுகிறுன்னு சுற்ற ஆரம்பிச்சிருச்சு. அந்த செய்தி தான் உங்கள் முன்னால் நான் இவ்வளவு பதத்தோட பதட்டத்தோடு வந்து நிற்கிறதுக்கு காரணம். அந்த செய்தியை கேட்டால் நீங்களும் அதிர்ச்சி அடைவீங்க அப்படின்னு குரு பைதர் சொன்னார். அதை கேட்டுட்டு ஜனமேஜயன், அப்படி என்ன செய்தி குருவேன்னு கேட்குறாரு. பைதர் சொல்கிறாரு, அரசே, நீண்ட நாளாக உங்களோட தந்தை எப்படி உங்களை விட்டுட்டு போனார் போனாருன்னு நீங்கள் எல்லார்கிட்டையும் கேட்டுக்கிட்டு இருந்தீங்க, யாரும் சொல்லலை. ஆனால் இன்னைக்கு இப்போ தான் என்னோட குரு சொன்னார், உங்கள் க தந்தை உங்களை அந்த வயசில் விட்டுட்டு போனதுக்கு காரணமே அந்த தச்சகன்கிற பாம்பு தான், அதுதான் அவரோட உயிரை குடிச்சிச்சின்னு சொன்னாருன்னு. அந்த.